நான் ஒரு பணகாந்தம். என் வாழ்க்கையில் செழிப்பையும் வளத்தையும் ஈர்க்கிறேன். நிதி வளமான வாழ்க்கைக்கு நான் தகுதியானவன். பெரிய தொகையை கையாள்வதில் நான் சிறந்தவன். நான் ஒரு சக்தி வாய்ந்த பணம் காந்தம். நான் பல வருமான வழிகளை உருவாக்கி வருகிறேன். பிரபஞ்சம் எனக்கு உபரி செல்வத்தை வழங்குகிறது. பணம் எனக்கு எளிதாகவும் இணக்கமாகவும் வருகிறது. பணத்தை ஈர்ப்பதற்காக எனது மனத்தடைகள் அனைத்தையும் வெளியிடுகிறேன். நான் என்னுடைய மிகப்பெரிய சொத்து. நான் நிதி ரீதியாக சுதந்திரமாக இருக்கிறேன். பணம் நன்மையில் வேரூன்றி அமைதிக்கு வழிவகுக்கும். பணக்காரராக இருப்பது அருமையாக இருக்கிறது. பணம் என் மகிழ்ச்சியை கட்டுப்படுத்துவதில்லை. பணம் எவ்வளவு அதிகமாக கொடுக்கிறேனோ அவ்வளவு அதிகமாக பெறுகிறேன். நான் தூங்கும்போது எனது வங்கிக் கணக்கு பெருகும். நான் தொடும் அனைத்தும் தங்கமாக மாறும். நிதி வாய்ப்புகள் என்னை சூழ்ந்துள்ளன. நான் அவற்றை நம்பிக்கையுடன் கைப்பற்றுகிறேன். என் கடன் என்னை கட்டுப்படுத்தவில்லை. நான் புத்திசாலித்தனமாக பணத்தை செலவிடுகிறேன். எனது வருமானத்திற்கு வரம்புகள் இல்லை. எனக்கு அதிகமான வழிகளில் பணம் வருகிறது. நான் பணக்காரனாக இருக்க தகுதியானவன். எனது பண இலக்குகளை என்னால் வெல்ல முடியும். இன்று நான் எனது நிதி கனவுகளை நிறைவேற்ற உறுதியளிக்கிறேன். என்னால் பணத்தை சேமிக்க முடிகிறது.
பணத்தை பற்றிய எதிர்மறையான நம்பிக்கைகளை நான் வெளியிடுகிறேன். நான் பணத்தை மதிக்கிறேன். அதை கவனமாக கையாளுகிறேன். எனது நிதிநிலை நாளுக்கு நாள் மேம்பட்டு வருகிறது. நான் ஒரு செழிப்பான மற்றும் பணக்கார நபர். எனது செயல் செழிப்பை உருவாக்குகிறது. எனது பணத்தை எளிதாக நிர்வகித்து முதலீடு செய்கிறேன். பணம் சம்பாதிப்பது மிகவும் எளிது என்பதை நான் நம்புகிறேன். என்னிடமிருந்து செல்லும் பணம் பல்கி பெருகி மீண்டும் என்னிடம் வந்து சேருகிறது. என்னிடம் தேவைக்கு அதிகமான பணம் இருக்கிறது. பணம் ஒரு ஆற்றல் என்பதை நான் உணர்கிறேன். நான் பணத்தை விரும்புகிறேன். பணம் என்னை விரும்புகிறது. நான் இப்போது பணத்தை பெற தயாராக இருக்கிறேன். நான் நிதி இலக்குகளை நிர்ணயிக்கிறேன், ஏனென்றால் என்னால் அவற்றை அடைய முடியும் என்று எனக்கு தெரியும். நான் பண மகிழ்ச்சியை அடைவதில் கவனம் செலுத்துகிறேன். நான் எவ்வளவு அதிகமான வேலை செய்கிறேனோ அவ்வளவு பணத்தை வெளிப்படுத்துகிறேன். எனது நிதி கவலையின் நாட்கள் இப்போது முடிவுக்கு வந்ததில் நான் மிகவும் மகிழ்ச்சியடைகிறேன்.